புணர்ப்பு தோஷம். ஒருவர் ஜாதகத்தில் சனி சந்திரன் இணைவு இருந்தால் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு நம்ம வந்து சொல்வோம். இந்த புணர்ப்பு தோஷத்தை பற்றி எப்படி எப்படிலாம் இருந்தால் புணர்ப்பு தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவிலேயே வந்து தனியாகவே வந்து வீடியோவே ஒன்று போட்டிருக்கோம். அப்போ அந்த புணர்ப்பு தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் இந்த சனிச்சந்திரன் இணைவை குரு பகவான் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து பார்த்து விட்டால் அவர்களுக்கு இருபத்தி ஒன்பது வயது காலகட்டங்களில் மிகப்பெரிய யோகங்கள் மற்றும் ஒரு சுபகாரியம் அவர்களுடைய வீட்டில் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. யாருக்கு? சனிச்சந்திரன் ஒரே கட்டத்தில் இணைஞ்சிருந்து அதை குரு ஒன்பதாம் பார்வையாகவோ ஐந்தாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ தொடர்பு பட்டால் அவர்களுக்கு இருபத்தி ஒன்பது வயது காலகட்டத்தில் அவர்களின் குடும்பத்தில் சுபமான ஒரு செலவுகள் உண்டு. அதே போல் யாரெல்லாம் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, படிக்கிறப்பயே கல்யாணத்துக்கு வரன்கள் வந்துடும். அப்போது இவங்களுக்கு அந்த படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணலாமா, இல்லை திருமணத்திற்கு பிறகும் படிக்க யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ரூல் என்ன அப்படின்னாக்கா, அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தது அப்படின்னாக்கா, பலம் அப்படின்னா ரிஷபத்தில், துலாமில் அல்லது மீனத்தில் உச்சமாக பாவிகள் சேர்க்கையின்றி அந்த சுக்கிரன் வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுத்தாலும் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் ஆண் ஜாதகத்திலையும் இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆண் ஜாதகத்திலையும் சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணி அந்த கோர்ஸில் வெற்றிகரமாக அதை படித்து முடிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு இந்த சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் திருமணம் அமைஞ்சு வந்துச்சு அப்படின்னாக்கா தாராளமாக திருமணம் செஞ்சு வைக்கலாம். திருமணத்துக்கு பிறகும் அவர்கள் படித்து வெற்றியடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. இப்போ கும்பராசியில் இருக்கிறவங்க, மீன ராசியில் இருக்கிறவங்க, மேச ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. அப்படி இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு பயணம், ஒரு அந்நிய பாஷை பேசக்கூடிய ஊருக்கு ஒரு பயணம் போயிட்டு வர்றது இவர்களுக்கு மிகச்சிறப்பான பரிகாரமாக இருக்கும். சிலர் ஏழரை சனியில் கொஞ்சம் பணம் ப படாத பாடுபட்டுருக்கோம், இதில் எங்கே டூர் போகிறது அப்படின்னா எளிமையாகவும் பணிவாக இருக்கிறதுமே இவர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான பரிகாரமாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.